ஒரு நல்ல தினம், ஆடி கடைசி தினம். எல்லாம் வல்ல ஏக இறைவன் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுடைய ஜென்மாஷ்டமி. இந்த தினத்துல உங்களுக்கு ஒரு சின்ன புரிதலுக்காக நிறைய கிருஷ்ணரை பத்தி பேசணும்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் பகவானே சொல்ல, என்ன பேசி உங்க பிரயோஜனம் இல்லப்பா, இதெல்லாம் ஒண்ணும் பிரயோஜனம் இல்லை, நீ ஏதாவது அவங்களுக்கு புரியுற மாதிரி ஏதாவது பேசு அப்படின்னா நான் உங்களுக்கு ஒரு சின்ன கதை மட்டும் தான் சொல்லிடுறேன். இந்த கதையிலேயாவது உங்களுக்கு ஏதாவது புரியுதா பார்ப்போம். இறைவன் அப்படிங்கிறவன் எப்படிப்பட்டவன், நீங்க இறைவனிடம் எப்படி இருக்கணும், இந்த கடவுள் அப்படிங்கிற ஒரு அம்சத்தை நமக்காக எதுக்கு வச்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சின்ன கதையை சொல்றேன். வெளிநாட்டுல அமெரிக்கான்னு வச்சுக்கோங்க, ஒரு இளைஞர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து ஒரு கொரியர் கம்பெனியில வேலை பார்க்கிறார். என்ன கம்பெனி? Courier company. இப்ப நமக்கு ஒரு கொரியர் வந்தது இல்லையா, அந்த கொரியர் கம்பெனியில வேலை பார்க்கிறார். அது பெரிய கொரியர் கம்பெனி. அது வெளிநாடுகளுக்கும் தபால்களை அனுப்பக்கூடிய ஒரு கம்பெனியில வேலை பார்க்கிறார். அவருக்கு ஒரு காதலி இருக்கிறார், குடும்பம் எல்லாம் இருக்கு. ஒரு நாள் அந்த கொரியர் கம்பெனி இவரை இன்னொரு வெளிநாட்டுக்கு அந்த கொரியர் கம்பெனிக்கு சொந்தமான விமானத்தில் பல கொரியர் பொருட்களை ஏற்றி இவரையும் ஏற்றி அந்த வெளிநாட்டுக்கு அந்த கொரியர் பொருட்களை அனுப்பி வைக்குது. இவர் அந்த விமானத்துல போறப்போ நடுக்கடலில் அந்த விமானம் விபத்துக்குள்ளாகி நடுக்கடல்ல விழுந்துருது. விழுந்ததுல விமானத்துல போன பல பேர் இறந்து போயிட்டாங்க. ஆனா இவர் எப்படியோ தப்பி பிழைத்து நடுக்கடலிலே இருக்கும் ஒரு தீவுல போய் ஒதுங்குறார். தீவுல போய் ஒதுங்குறார். ஒதுங்குனா ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு தீவு, யாருமே இல்லை, நடுக்கடல்ல ஒரு சின்ன தீவு. உள்ள அங்க திரும்பி பார்த்தா கொஞ்சம் காடு மாதிரி கொஞ்சம் மரங்கள் நிறைய அந்த தீவுல இருக்கு, அவ்வளவுதான் இருக்கு. இவர் முதல் நாள் எப்படி கழிந்திருக்கும்னு உங்களுக்கே தெரியும். நம்மளை கொண்டு திடீர்னு ஒரு இடத்துல விட்டா எப்படி இருக்கும்? அழுறாரு, புலம்புறாரு, அழுறாரு, துடிக்கிறாரு, ரொம்ப துன்பப்படுறாரு. ஆனா என்ன பண்ண முடியும், யார் காப்பாத்துவா? சரி, அடுத்த நாள் ராத்திரி எப்படியோ கடற்கரையில படுத்து தூங்கிறாரு. அடுத்த நாள் மீண்டும் அழுறாரு, யாராவது காப்பாற்ற மாட்டாங்களான்னு நினைக்கிறாரு. அவருக்கு எங்கேயோ படிச்ச ஞாபகத்துல இப்படி தொலைந்து போனா எப்படி நம்ம மீட்டெடுக்கிறதுக்காக என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் பண்ணி பாக்குறாரு. ஒண்ணும் பண்ண முடியல. மழை வருது, ஒதுங்குறதுக்கு இடம் இல்ல, குளிக்க முடியல, ஆடை மாற்ற முடியல. ஏன்னா கடல்ல தான் தண்ணி இருக்கு, குடிக்க தண்ணி இல்ல, அது குடிக்க முடியாது. கடல் தண்ணியை குடிக்க முடியாது. கடல் தண்ணியை குடிச்சா என்ன ஆகும்? உப்பு கறிக்கும். அது சரிதான். நான் சின்ன பையனா இருக்கச்சுல எங்க அம்மா ஓவரிக்கெல்லாம் கூட்டி போய் கடல் தண்ணியை கோரி வாயில் தருவாங்க, குடி குடி தீர்த்தம் அப்படின்னு. ஆனா இப்போ விஞ்ஞானம் என்ன சொல்லுதுன்னா, கிட்னி போயிருமுடா பைத்தியக்காரன் பையல, உப்பு தண்ணியை குடிச்சா கிட்னி சோலி குடிச்சு போனா. அந்த காலத்துல இந்த பொம்பளைங்க அந்த கடல் தண்ணி அள்ளி தீர்த்தம் குடி குடின்னுவாங்க. குடிக்கூடாது, அது உப்பு தண்ணி, கடுமையான உப்பு கண்டென்ட் இருக்கக்கூடிய தண்ணி. அப்போ கடல்ல தண்ணி இருக்கா, நான் குடிக்க முடியாது, சாப்பிடுறதுக்கு உணவு இல்லை. எவ்வளவு மனுஷன் ஒரு மனுஷன் துன்பப்படுவான். துன்பத்தின் உச்சத்துல இருக்கிறான் அந்த மனிதன். ஓடுறான், சாடுறான், என்ன பண்ணனே தெரியல. தப்பிச்சு போயிடலான்னு அங்க இருந்து கிளைகள் எல்லாம் தூக்குறான், கட்டுறான், போய் பாக்குறான். கை கால்லாம் கிழியுது, ரத்தம் வருது, மருந்து வைக்க வழி கிடையாது. திருப்பி கரைக்கு வந்துடுறான், அழுறான், புலம்புறான், புலம்புறான்.
இது நாளாக நாளாக என்ன செய்யும், பழக்கப்பட்டுரும். சரி, நமக்கு எதுவும் போக முடியாது, வேற என்ன பண்ண முடியும்? தாடி வளருது, முடி வளருது, துணியெல்லாம் போட்டிருந்த துணியெல்லாம் நாசாயாச்சு. அப்போ அந்த விமானத்தில் இருந்து விழுந்த சில கொரியர் பெட்டிகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த கடல் அலை அடிச்சு இந்த தீவுல கொஞ்சம் பெட்டிகளை கொண்டு ஒதுக்குது. சந்தோஷத்துல ஓடி போறான். அதுக்குள்ளதான் துணிமணி இருக்காதா, சாப்பாடு இருக்காதா, ஓடி போய் பார்த்தா அவ்வளவு டாக்குமெண்ட்ஸ், பேப்பர்ஸ். அதான் கொரியர்ல வேற என்னத்த அனுப்புவானுங்க, பேப்பர்ஸ் டாக்குமெண்ட்ஸ், அது ஒண்ணுமே இல்லை. அப்போ அதுல ஒரு பெட்டியில ஒரு சின்ன பந்து இருக்கு, அழகான வெள்ளை பந்து. அது யாரோ ஒருத்தர் ஒரு குழந்தைக்கு கொரியர்ல அனுப்பியிருக்கிறார். அது குழந்தைக்கு போய் சேராம கடல்ல விழுந்துச்சு. அந்த பந்தை எடுக்கிறான், அப்படியே பாக்குறான், விரக்தி. பல நாள் பட்டினியா இருக்கணும், பந்தை பார்த்தா என்ன தோணும், விளையாடவா தோணும். தூக்கி அந்த கரையில தூக்கி போட்டு பேசாம இருக்கிறான். ரொம்ப துன்பம். தீ கொளுத்த பாக்குறான், தீ கொளுத்தன்னா முடியல. அவனுக்கு ஏன் அவ்வளவு சாதாரணமா என்ன தீப்பெட்டி இல்லாம கொளுத்துறது? ரொம்ப போராடுறான். அப்படியே இந்த காட்டுக்குள்ள தேடி போறான், ஏதாவது சாப்பிட கிடைக்குமான்னு. கிடைக்கிற சாப்பாடு எடுத்து சாப்பிடுறான். தண்ணி மழை பெய்யறப்போ சின்ன இலைகளை அப்படியே மண்ணுல குவிச்சு வச்சு அதுல விழுற தண்ணிகளை எடுத்து குடிக்கிறான். நாளடைவுல அவன் உருவமே மாறி போயிருது, மெலிஞ்சு போயிடுறான். ரொம்ப துன்பப்படுறான். கடலுக்குள்ள போய் மீன் பிடிக்கலான்னு போறான். ஒரு பெரிய குச்சி எடுத்துட்டு போறான். பாறைக்குள்ள கால்கள்ல பட்டு அறுத்து காலெல்லாம் ரத்தமா வருது. கடல் தண்ணி வேற சுருன்னு காந்துது. அழுறான், புலம்புறான், என்னெல்லாமோ செய்யறான். அவனால ஒண்ணுமே பண்ண முடியல. ஆறுதலுக்கு ஒரு ஆள் இல்லை, தட்டி கொடுக்க ஒரு உறவு இல்லை, கவலைப்படாதப்பான்னு சொல்றதுக்கு ஒருத்தருமே இல்லை. துன்பத்தின் விளிம்புல இருக்கிறான். யார்கிட்ட பேசுறது? தன்னுடைய தன்னுடைய குறைகளை யார்கிட்ட சொல்றது? தன்னுடைய துன்பங்களை யார்கிட்ட சொல்றது? முதல் கொஞ்ச நாள் ஊர்ல உள்ள நினைவெல்லாம் வந்து இப்ப அவங்க என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, காதலி என்ன பண்ணிட்டு இருப்பா, அவ என்ன பண்ணிட்டு இருப்பா, ஆபீஸ்ல நம்மளை தேடுவாங்கல்ல, எப்படி தேடுவாங்கல்ல, நம்மளை தேடி வந்துருவாங்கல்ல, நாளைக்கு வந்துருவாங்க, நாளை கழிச்சு வந்துருவாங்க, நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்க, தூக்கிடுவாங்கன்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து மாதங்கள் ஓடுகிறது. விரக்தியின் விளிம்புல இருக்க சில ஒரு நாள் இவன் ஏதோ ஒண்ணு பண்றப்போ தீ கொளுத்துறதுக்கு ஒரு கம்பை வச்சு ரொம்ப நேரம் பண்றப்போ கை கிழிச்சிருது. அந்த கை கிழிச்சு ரத்தம் நிறைய வருது. அப்ப அங்க கிடந்த பழைய துணிகளெல்லாம் எடுத்தது கட்டுறதுக்கு முன்னாடி இந்த ரத்தத்தை எடுத்து துன்பம் தாங்காம ரொம்ப நேரம் ஓன்னு அலறி அழுவான். துன்பம் தாங்காம அப்படியே பார்க்க சில அந்த பந்து முன்னாடி இருக்கும். அந்த பந்தை எடுத்து இந்த ரத்தத்தால அதுக்கு ஒரு கண்ணு, ரெண்டு கண்ணு, ஒரு மூக்கு, ஒரு வாய் வரைஞ்சி அப்படியே ஒரு இடத்துல வைப்பான். அதுக்கப்புறம் கட்டெல்லாம் போட்டுட்டு தீயை கொளுத்தி அப்படியே பார்த்துட்டே இருப்பான். பார்க்க சில அவனுக்கு ஏதோ நம்ம அங்க ஒரு சுவாமி இருக்காருல்ல வட இந்தியால, ரெண்டு பெரிய கண்ணு இருக்கும், ஜெகநாதர், பூரி ஜெகநாதர், ரெண்டு பெரிய கண்ணு இருக்கும். அதே போல ஒரு உருவத்துல அந்த பந்து இருக்கு. ஏன்னா இவன் ரெண்டு ரத்தத்தை எடுத்து ரெண்டு கண்ணு வரைஞ்சிருக்கிறான், வாய் வரைஞ்சிருக்கிறான், மூக்கு வரைஞ்சிருக்கிறான். அப்போ அதுகிட்ட பேசுறான், இங்க பாரு என் நிலைமையை பாரு, நான் எப்படி இருக்கிறேன் பாரு, என் சோகத்தை நீயா கேள, எனக்கு சாப்பாடே கிடைக்க மாட்டேங்குது, தண்ணி கிடைக்க மாட்டேங்குது, என்னை யாரும் தேடி வர மாட்டேங்கிறாங்க, இன்னும் எவ்வளவு நாளைக்கு நான் இப்படி இருப்பேன் அப்படின்னு அந்த பந்து கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். பந்து கிட்ட தான் எப்பவும் பேசுற. காலைல முழிச்சோன்னு அதுக்கு ஒரு குட் மார்னிங் சொல்லுவான், அதுக்கிட்ட தான் பேசுவான். இன்னைக்காவது எனக்கு ஏதாவது சாப்பாடு கிடைக்குமான்னு கேட்பான். சாப்பாடே கிடைக்காது. ரொம்ப அதுக்கிட்ட அழுவான், ஏன் எனக்கு இன்னைக்கு சாப்பாடே கிடைக்கல, ஏதாவது ஒன்று பண்ணு அப்படிம்பா. அப்ப போவான், ஏதாவது மீன் கிடைச்சிடும், கொண்டுட்டு ஓடி வருவான் பந்துக்கிட்ட. பாரு, நான் உன்கிட்ட சொன்னேன், எனக்கு மீன் கொடுத்துட்டேன், ரொம்ப சந்தோஷம், மீன் கொடுத்துட்டேன், மீன் கிடைச்சிட்டு அதை சுட்டு சாப்பிடுவான். இப்படி அந்த பந்தோடையே உறவாடுறான். பல நாட்கள் ராத்திரி தூங்காம அந்த பந்துகிட்டே பேசிக்கிட்டே இருப்பான். பந்து தான் பதில் பேசுவான், பந்து பதிலே பேச, அது பார்த்துட்டே இருக்கும். ரெண்டு கண்ணை வச்சு அவன் பார்த்துட்டே இருக்கும், இவன் பேசிக்கிட்டே இருப்பான். பேசி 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 அந்த பந்தின் மீது அந்த பந்தை அவன் என்னவோ நினைக்கிறான், இதுகிட்ட சொன்னா ஏதோ நடக்குது, இதுல சொன்னா நமக்கு ஃபுட்டு கிடைக்குது, இதுகிட்ட சொன்னா நமக்கு உணவு கிடைக்குது அப்படின்னு நினைக்கிறான். அப்புறம் அங்க இந்த இலைகளெல்லாம் வெட்டி போட்டு ஒரு கூரை கட்டுறான், அந்த கூரைக்குள்ளே இருக்கிறான். பல ஆண்டுகள் கழித்தும் இவனுக்கு விடுதலை என்பதே இல்லை. ஒரு நாள் அந்த பந்துகிட்ட கேட்கிறான், நான் ஏன் திரும்பவும் முயற்சி பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்கிறப்போ இவனுக்கு அந்த பந்துகிட்ட இருந்து ஏதோ ஒரு பதில் கிடைச்சது போல உணர்ந்து அந்த ஒரு கப்பல் போல, ஒரு சின்ன ஒரு வள்ளம் போல கம்புகள் எல்லாம் எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு மர தோள்கள் எல்லாம் உரிச்சு கயரா வச்சு கெட்டி, இனி தப்பிச்சிட வேண்டியது, அவர் வழியில் இதுக்கு மேல இங்க இருக்க முடியாது, தாடி முடியெல்லாம் வளர்ந்து கிடக்கு, ஒண்ணுமே இல்லை, துணியே இல்லை உடுக்கிறது, ஒரு சின்ன மர துண்டு மாதிரி வச்சு கட்டியிருக்கிறான், ஒண்ணுமே இல்லை, எல்லாம் கட்டி என்ன ஆனாலும் இனி இந்த தீவுக்கு நான் வரக்கூடாது, கடல்ல விழுந்து செத்தாலும் பரவாயில்லன்னு இந்த பந்தையை தூக்கி அதுல வச்சு கிளம்பிடான். கடலுக்குள்ள தள்ளி அதில் ஏறி உட்கார்ந்துட்டான். அது கொஞ்சம் கொஞ்சமா போகுது, திருப்பி திருப்பி அந்த அலை சைடு கொண்டு வரதுல கையெடுத்து போட்டு தள்ளி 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 போறான். அந்த பந்துக்கிட்டே பேசிட்டு இருக்கான், நான் போயிருவேனா, நம்ம போயிடலாமா ஊருக்கு, நம்ம போய் சேர்ந்துடலாம்ல, பந்துக்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறான். அந்த பந்து அவனை பார்த்துக்கிட்டே இருக்கு. போறான் போறான் போறான், கடல் அப்படியே அவனை அலைக்கழிச்சுட்டே இருக்கு. சோர்ந்து போயிடறான். சில நாட்கள் கடல்லே கழியுது, துன்பம், தண்ணி இல்லை, உணவு இல்லை, சோர்ந்து போயிடறான். அப்படி அழுதுகிட்டே அந்த வெயில்ல, நட்ட நடு வெயில்ல அந்த மரத்துக்கு மேல அப்படியே படுத்து கிடக்குச்ச ஒரு பெரிய அலை அடிக்குது, அந்த பந்து கடல்ல விழுது. அலறி துடிச்சுட்டான், பந்து கடல்ல விழுந்துட்டு இப்ப அவனுக்கு எடுக்க முடியாது. ஏன்னா பந்து அந்த தண்ணீருடைய வேகத்துல இவனை விட்டு தள்ளி தள்ளி போகுது. அலறான், துடிக்கிறான், இந்த வள்ளத்தை கையால தள்ளி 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 பக்கத்துல போய் எப்படியாவது பந்தை எடுத்துடலாம்னு முயற்சி பண்றான். கடலுக்குள்ள குதிக்க முடியாது, ஆனா நடு கடலுக்கு போயிட்டான். ரொம்ப அழுறான் அழுறான், கதறான், எப்படியா வந்துரு வந்துருங்கிறான். அது பந்து இவனை விட்டு தூர தள்ளி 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 போய்கிட்டே இருக்கு. அதுலயே அழுது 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 போயிடுச்சேன்னு அழுது சோர்ந்து திரும்ப படுத்துறான், சுயநினைவெல்லாம் படுத்துறான். திடீர்னு அவனுக்கு ரொம்ப நேரம் இந்த வெயில்ல படுத்து கிடந்தப்போ ஏதோ ஒரு உணர்வு புதிதா இருக்கு, ஏதோ ஒரு வித்தியாசமா இருக்கு. அப்படியே கண்ணை திறந்து இயலாம அப்படி லேசா அப்படி பாக்குறச்ச பக்கத்துல ஒரு பெரிய கப்பல் அப்படியே வந்து நிக்குது. அவனுக்கு அப்ப கூட அதை கொண்டாடுற ஒரு கழிவே இல்லை. கப்பல் வந்துட்டு அப்படிங்கிற ஒரு அதை கூட அவன் கொண்டாட முடியல. அப்படியே திரும்ப கண்ணை அப்படியே மூடிடுறான். அடுத்த சீன் பார்த்தா அவனை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்கு.
நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நிறைய கதை, அது காதலி வேற ஒரே கட்டிட்டு போயிட்டா, அதுக்கப்புறம் அவன் ஒரு துறவு வாழ்க்கை மாதிரி தான். நாட்டுக்கு போன யாருமே வேலை செத்து போயிட்டான்னு நினைச்சிட்டாங்க. இவங்க யார் யாரெல்லாம் நமக்காக காத்திருப்பாங்கன்னு நினைச்சாங்களோ எல்லாரும் வேற வேற கூட்டிட்டு போயிட்டாங்க, பிள்ளைய பெற்றுக்கிட்டாங்க. இவன் போய் ஒருத்தரையா பார்த்துக்கிட்டு பேசாம ஊமையா தான் வருவான். கடைசி காலம் வரைக்கும் இவன் நினைப்பான், நம்ம அங்கேயே செத்துருக்கலாம், எதுக்கு இங்க வந்தோம் அப்படின்னு நினைப்பான். இந்த மாதிரி நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்முடைய இயலாமையில், நம்முடைய துன்பத்தில், நம்முடைய கவலையில், நம்முடைய தனிமையில் இதை போலதான் கடவுள், இதை போலதான் கடவுள், இதை போலதான் கடவுள். உனக்கு தேவைப்படும் போது உனக்கு ஆறுதலாக, உனக்கு அமைதியாக, உனக்கு சந்தோஷம் தருவதற்காக எல்லாத்துக்கும் கடவுள் இருப்பார். கடைசி உன்னை காப்பாத்தி அனுப்பிட்டு அவர் போயிடுவார். அந்த கப்பல் வருதுன்னு தெரிஞ்சோ அந்த பந்து போயிடுச்சு அதை விட்டு. அன்பானவர்களே, இறைவனை உணருங்கள். இறைவனை தெரிஞ்சுக்கிறது பெரிய விஷயம். இறைவனை பத்தி படிக்கிறதோ கேள்விப்படுறதோ பெரிய, இறைவனை உணரணும். நீங்க யோகி ராம்சுரத்குமார் அப்படிங்கிறது யார் என்பதை நீங்கள் உணரணும். நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன், உங்களுக்கு டெட் எண்ட் இதுதான். இதை விட்டு நீங்க எங்க போய் கொழுக்கட்டை வச்சும் பிரயோஜனம் இல்லை, கோழியை வச்சும் பிரயோஜனம் இல்லை, அது ஒரு பிரயோஜனமும் இல்லை. உங்களுக்கு டெட் எண்ட் இதுதான். நீங்க எல்லா இடம் போய் முட்டி மோதி மன்றாடி தான் கடவுள் அதை உங்களை அழைச்சிட்டு வந்திருக்கிறார். உங்களை நிச்சயமாக அவர் கைவிட மாட்டார். இங்க இருக்கிறதுல இன்னைக்கு ஒரு சில பேர் தான் இன்னும் பகவானுடைய அந்த ருசி அறியாமல், வேற எல்லாரும் இன்னைக்கு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள். அப்போ உங்களும் நீங்களும் அந்த லைன்ல தான் இருக்கிறீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இதை போல ஒரு சிவபிரகாசம் இல்லை, இதே போல எத்தனை பக்தர்கள். நான் இந்த சம்பவத்தை திருச்சியில சொல்லல, அவர் இருக்கிறார், என் முன்னாடி தான் இருக்கிறார். இந்த அற்புதத்தை நான் சொல்லலாம். ஆனா அந்த கூட்டம் என்ன நினைக்கிறேன்னா, இவர் ஒரு செல்ஃப் மார்க்கெட்டிங் பண்றாரு அப்படின்னு நினைப்பாங்க. அதனால அந்த அற்புதத்தை நான் அங்க சொல்லல. ஆனா பகவானை பத்தி நாற்பது நிமிடங்கள் பேசுறேன், அது எல்லாரும் ஆமோதிச்சாங்க, ரொம்ப சந்தோஷம், நீங்க சொன்னதெல்லாம் கரெக்ட் தான் அப்படின்னு. அப்போ நீங்கள் இறைவனை இதே போல ஒரு சம்பவத்தை எடுத்துக்கோ. இதுதான் இறைவன். நமக்கு தேவைப்படும் போது நிச்சயமாக பகவான் நம்மோடு இருப்பார். ஆனா அந்த உணர்வை அவன் எப்படி அடைந்தான் அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அவன் அந்த பந்துன்னே கடைசியில பார்க்கல. அது யாரோ நமக்கான ஒரு உறவு, நமக்கான ஒரு சொந்தம் அங்க இருக்கு, அதுகிட்ட கேட்டா கிடைக்குது அப்படின்னு அவன் நம்புறான். விடிய விடிய தூங்காமல் அதுகிட்ட பேசிட்டு இருக்கிறான். நமக்கு தான் தெரியும் அந்த பந்து அவனுக்கு திரும்பி பேசாதுங்கிறது. அவன் ஒரு மனநிலை பேதித்தவன் பாதித்தவன் போல அதுகிட்டே பேசிட்டு இருக்கிறான். அவனுக்கு எல்லாமே நடந்தது. கடைசியா கப்பலையும் வர வைத்து விட்டு அது போய்விட்டது. ஏன் போயிற்று? நிச்சயமாக அந்த பந்துக்கு தெரியும், கப்பல் வந்து அவனுக்கு வேற ஒரு வாழ்க்கை வந்து இருந்த பந்தை வச்சுட்டு இருக்க மாட்டான். அதை ஃபுட்பாலுக்கு தான் பயன்படுத்துவான்னு தெரியும். ஏன்னா அந்த தனிமை தீவிர பந்து தெய்வமாக இருந்தது. வீட்டுக்கு போன பொழுது அது ஒரு ஃபுட்பாலா தான் பயன்படுத்துவான். ஆகவே அன்பானவர்களே, இறைவனை உணர்ந்து கொள்ளுங்கள். இறைவன் என்பவன் நீங்க எப்ப உணர்வீங்கன்னு நான் இப்ப சொல்லட்டா, இதை போல நீங்களும் ஒரு திக்குமுக்கு தெரியாத, திசை தெரியாத, அடுத்த எட்டு எங்க எடுத்து வைப்பது என்பதை அறியாமல் அப்படியே முட்டி மோதி ஒரு முட்டுச்சந்தில நிக்கிறப்பதான் நீங்கள் இறைவனை உணர்வீர்கள். அப்படிதான் நானும் உணர்ந்தேன்.
கன்னியாகுமரி நான்கு வழி சாலையில அப்படியே முழிக்கிற அடுத்த எட்டு எங்க எடுத்து வைக்கிறது, நாளைக்கு என்ன நடக்கும், எப்படி நம்ம குடும்பத்தை நடத்துறது, எப்படி போறது. அப்போதான் பகவான் யோகி ராம்சுரத்குமார் ஆட்கொண்டார். ஒரு டிசம்பர் ஆறாம் தேதி. அந்த டிசம்பர் ஒன்னாம் தேதி நான் பகவான் அவ்வளவு திட்டிருக்கேன். பேஸ்புக்ல அவருடைய ஜெயந்தி விழா அப்படிங்கறது போய் திட்டுறேன், இவரெல்லாம் கடவுளா அப்படி திட்டிருக்கேன். ஆனா ஆறாம் தேதி என்னை தூக்கி அப்படியே தூக்கி உள்ள போட்டார். வா, நீதான் சரியான ஆள், வந்து வேலை செய்ய அப்படின்னு. அதனால் நீங்க ஒரு முட்டுச்சந்தில முட்டி நிக்கிறப்பதான் இறைவனை நான் உணர்வேண்டா, அது டூ லேட், டூ லேட். இந்த கணம் அடியேன் சொல்வதை ஏற்று பகவானை விளையாட்டா நினைக்காதீங்க. பகவானை ஏதோ பொழுதுபோக்குக்காக வராதீங்க. பகவானை உணருங்கள். கேட்டதையெல்லாம் கொடுக்கும் கற்பக விருட்சம். நான் நீங்க எதை கேட்டாலும் அவர் கொடுப்பார். அதான் சொன்னேன், உங்களுக்கு பணம் வேணும், குழந்தை வேணும், மகனுக்கு கல்யாணம் நடக்கணும், குழந்தை படி, எதை கேட்டாலும் அவர் கொடுப்பார். ஆனா எங்களை போல புண்ணிய ஆத்மாக்கள் உங்கள் நாமமும் உங்கள் பாதமும் போதும்னா அதையும் கொடுப்பார். ஆனா ரெண்டு பேருக்கும் ஒரு இடம் வச்சிருப்பார். பணம், சொத்து, புகழ் கேட்டவங்களுக்கு அங்கிட்டு ஒரு இடம் வச்சிருப்பார். எங்களை போன்ற பாவப்பட்ட அடியார்களுக்கு இங்கிட்டு ஒரு இடம் வச்சிருப்பார். அவ்வளவுதான். யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார். ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத்.